குருவி கூடு பார்த்துருக்கீங்களா? நானும் இது வரைக்கும் மரத்தில் கட்டி பார்த்ததே இல்லை. டூ டேஸ் முன்னாடி மழை பெஞ்சு இருந்துச்சு. ஸோ மேரிகோல்டு விதை இருந்தனால களை செடி எல்லாமே கொத்தி விட்டுட்டு மண்ணில் தூவி விடுறதுக்காக வேண்டி தான் களை செடி எல்லாமே கொத்திட்டு இருந்தேன். அந்த டைம் தான் மாமரத்தை நோட்டீஸ் பண்ணேன். ஒரு சிட்டுக்குருவி வந்து சின்னதாக ஒரு கூடு கட்டி இருந்துச்சு. மாமரத்தில் உள்ள மூணு லீஃபை அழகாக ஃபோல்ட் பண்ணி அந்த லீஃப்ல குட்டி குட்டியாக ஹோல் போட்டு சின்னதாக சேஃபாக வந்து கட்டி இருந்துச்சு. அந்த கூடு ஃபுல்லாமே வந்து தொடப்ப குச்சியோட குச்சி, அப்புறமா வந்து புல், இன்க்ளூடிங் டாமி முடி எல்லாத்தையுமே சுருட்டி வச்சு நல்லா சேஃபாக வந்து கட்டி இருந்துச்சு. வெயில் அடிச்சா வெயில் படாமையும் மழை பெஞ்சா தண்ணி விழாமலும் சேஃபாக வந்து கட்டி இருந்துச்சு. அதுக்குள்ள ஒரு சின்ன எக்கு வந்து இருந்துச்சு. அதுதான் வந்து சிட்டுக்குருவியோட எக்குன்னு நினைக்கிறேன். நான் பார்த்துட்டு வீடியோ எடுத்துட்டு அதை டிஸ்டர்ப் பண்ணாம விட்டுட்டேன். பாத்தீங்களா எவ்வளவு குட்டியா ஒரு சின்ன மரத்துல வந்து கட்டி இருக்குது. இந்த சைடு வந்து அவ்வளவா சவுண்ட் எதுவுமே இருக்காது, அதுக்கு டிஸ்டர்ப் இல்லாம இருக்கும்னு சொல்லிட்டு தான் இங்க வந்து கட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். மறுபடியும் என்னோட மேரிகோல்ட் செடி வைக்க கிளம்பிட்டேன். அவ்வளவுதான். என் நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். பாய்.